மகன் தலை வணங்கி
தானை வணங்கி
ஐயா, பரமன் மகன் தலை வணங்கி தலை வணங்கி.
வணங்கி
சொல்லும் வாரம் பஞ்சாங்கம் சோதிடர்தன் சாஸ்திரத்தை,
தகதும் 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 தாம்.
சீடர்தன் சாஸ்திரத்தை சாஸ்திரத்தை
சாஸ்திரத்தை
ஐயா, வாய் திறந்து
சொல்லும் வாரம் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் சொல்லும் வாரம் பஞ்சாங்கம்
போடு போடு.
பஞ்சாங்கோ
பஞ்சாங்கம்
ஐயா, ஜோதிடனோ வாய் திறந்து வாய் திறந்து
சாஸ்திரத்தை
ஐயா சொல்லு வாரம் பஞ்சாங்கோ பஞ்சாங்கோ.
திறத்தை.
பஞ்சாங்கோ.
அவன் சொல்லு வாரம் பஞ்சாங்கோ பஞ்சாங்கோ.
இப்படியாகவே இந்த ஜோதிடரானவர் இவர்கள் வார்த்தையை காதிலே கேட்டார்.
ஆமாம்மா. கேட்டு.
ஐயா முப்பராதி மன்னா, இந்த இடத்தில் கோட்டை வைக்க வேண்டும் என்று சொல்வீர்கள் அல்லவா?
ஐயா. ஆமையா.
இதோ நான் சாஸ்திரத்தை ஆராய்ந்து கணித்து பார்த்து சொல்கின்றேன் சுவாமி.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாலாளை பரல்கழுகி பரமன் மகன் தனை வணங்கி சாஸ்திரத்தை ஆராய்ந்து பார்த்து சொல்கின்றார்.
ஆமாம்மா. சபாஸ். ஆராய்ந்து பார்த்து என்ன சொல்றாரு?
அம்மா ஐயா முப்பராதி மன்னா, நாம் பார்க்கின்ற போது நீங்க இந்த இடத்துல கோட்டை கட்ட வேண்டும் என்று சொல்றீர்கள் அல்லவா?
ஆ. சொல்லுங்க ஐயா ஜோசியர. சரி. ஆமாய்யா.
ஆனால் பஞ்சமி திதியில கோட்டை வைக்கணும்னு சொல்றீங்க.
ஆ. சரி.
அதனால ஐயா முப்பராதி மன்னா, நீங்கள் இந்த பஞ்சமி திதியில் கோட்டை வைத்தீர்களேயானால் மன்னவனை 58
ஆ. என்ன என்ன ஐயா? ஆனால் ஏ மன்னவனே 58
வருடம் மட்டும் அழியாதே.
ஐயா வருட மட்டும் அழியாதே.
ஒரே பொன்கிழவன் ஆண்டியாளே
ஏ தூண்கிழவன் ஆண்டியாலே.
உங்கள் கோட்டை எல்லாம் அழிந்து விடும்.
அழியுமடா.
ஐயா கோட்டையெல்லாம் அழியுமடா.
ஏதான் அறிந்த சோதிடரோ
நான் அறிந்த ஜோதிடமோ.
அவர் சாஸ்திரத்தை சொல்லுவார்.
ஐயா தான் அறிந்த ஜோதிடனோ.
அறிந்த
ஐயா சாத்திரத்தை என்ன சொல்லுவார்?
இப்படியாகவே ஜோதிடரானவர் வட்ட மனையிட்டு அமர்ந்து சாஸ்திரத்தை ஆராய்ந்து கணித்து பார்த்து சொல்கின்றார்.
ஆமாம்மா. என்னவா சொல்லுகின்றார்கள்?
ஐயா முப்பராதி மன்னா, இந்த இடத்தில் தாங்கள் கோட்டை கட்ட வேண்டும் என்று சொல்லீர்கள் அல்லவா?
அம்மா. ஆமையா.
நீங்கள் வைக்கக்கூடியதானது பஞ்சமி திதியிலே கோட்டை வைக்கணும்னு சொல்றீங்க சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
இந்த பஞ்சமி திதியிலே நீங்கள் கோட்டை வைத்தீர்களேயானால் பஞ்சு போல் பறந்து போய்விடும் என்பதுதான் விதி.
சரி. அடே அப்பா.
அதையும் மீறி இந்த இடத்தில் கோட்டை வைத்தீர்களேயானால் 58 வருடம் மட்டும்தான் அழியாமல் இருக்கும்.
சரி. அடே அதுக்கப்புறம்
அதற்கு மேல் உங்கள் கோட்டை அழியும்.
புடிடா சோசின.
ஐயா, சோசியர, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீரு.
ஆ.
ஆமா.
திடீர்னு என்னவோ கோட்டை அழியும் அப்படின்னு சொல்றீரு, என்ன காரணத்துக்கு?
ஆஹா,
இல்ல நேரம் அப்படி இருக்குன்னு சொல்ல வரீங்க.
நேரம் அப்படிதான் இருக்குது.
அப்படி சொல்லுங்க ஐயா.
எப்படி அழியும் என்று சொன்னதுனா, நீங்கள் கோட்டை கட்டி இந்த இடத்தில் ஆதி தரசனாய் இருந்து ராஜ பரிபாலனம் செய்திருந்த போதிலும் ஒரு நாள் சமயத்தில் உங்கள் கோட்டை வாசலிலே வந்து ஒரு கூன் கிழவன் ஆண்டி வந்து தர்மம் கேட்பான்.
சொல்லுங்க பாப்போம். சரி. ஆமையா. ஆகட்டும் ஐயா.
நீங்கள் தர்மம் இடமாட்டம் என்று அடித்து விரட்டுவீர்கள்.
ஆ சரி.
அந்த கூன் கிழவன் ஆண்டி போடக்கூடிய சாபத்தினால் உங்கள் கோட்டை அழியும்.
சரி. ஐயோ தம்பி, ஏய், இப்ப நமக்கு வயசு எத்தனை வயசு?
ஆ. என்ன? சரி.
நமக்கு எத்தனை வயசுடா?
27 வயது ஆகிறது இப்போ.
27 வயசு இப்ப ஆயிருக்கு.
ஆம்.
சோதனை 58 வருஷம் வாழலாம்னு சொல்லியிருக்கான்.
ஆமா.
தம்பி, இந்த உலகத்துல 58 27 85.
என்ன என்ன? ஆமா.
இந்த 85 வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்தா போறாதப்பா?
போதும் போதும்.
கண்டிப்பா போதும். ஏன்னா 60 வயசுக்கு மேலே மனுஷனுக்கு கால் கை தடுமாட ஆரம்பிச்சிருது.
ஆ. சரிதான்.
கண்ணு தெரியாது, பல்லு போயிடும், முடியெல்லாம் நரைச்சு போவோம்.
சரி. ஆ. ஆமா.
60 வயசுலயா?
60ல ஆட்டம் போட்டுல இப்போம்ல.
ஆஹா,
சரி.
அதுக்கப்புறம் 85 வயசு வரை இருக்கிறது ரொம்ப கடினமான வாழ்க்கை.
ஆஹா.
முதல்ல 60 வயசு வரைக்கும் இருக்கிறியான்னு பாரு.
அது 60 வயசு
எல்லாம் 30 35லயே ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷரு, சுகரு
அது வந்து ஒண்ணுக்கு புத்தி நல்ல புத்தி இல்ல.
ஆ.
எல்லாம் உட்கார்றதுக்கு. அப்ப என் சித்தப்பனுக்கு நல்ல புத்தி இல்லையா?
ஆமா.
அவர் எல்லாம் குத்தகை எடுத்து வச்சிருக்காரு.
பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல சட்டை போடாச்சுன்னா இவன் எப்பண்டா அவனை காலை வாரி எதையும் குளத்துக்குள்ள போடலாம்னு நினைக்கிறான்.
சரி
சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கார் வாங்கிட்டான்னு வச்சுக்க,
ஆ.
சரி.
அவனுக்கு இருக்க முடியல, கால் கை டைப் அடிச்சுட்டு கிடக்கு.
ஆமா.
ஆஹா, சரி
இப்போ அதாவது ஒரு பண்டாரம் ஒரு ஆள், அவர் ஒரு பெரிய சிவபக்தர்.
சரி.
சரி.
அவருக்கு அண்ணனுக்கு பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு.
ஆமா. சரிதான்.
அவருக்கு ஒரு பொண்டாட்டி ஒரு பையன், ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா.
ஒரு பொண்டாட்டி ஒரு பையன் தான் இருப்பாங்க.
ஆமா, இருந்தாலும் நிறைய சிலர் என்ன மாதிரி ஆள்லாம் ரெண்டு மூணு வச்சிருக்கான்.
சரி.
அது வந்து செத்தவன், அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா. சரி.
அப்போ நல்ல மனுஷனுக்கு ஒரு பொண்டாட்டி தான் லாய்க்கு.
ஆமா.
இந்த சந்தோஷமா அந்த வாழ்க்கை இருந்ததில் இவரை வந்து அப்படி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாரு.
சரி.
பண்டாரம் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து கொண்டு பிள்ளைக்கு பொண்டாட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு சில வீட்டில் போடுவாங்க, சில வீட்டில் போட மாட்டாங்க.
அதானே.
சில நாள் நல்ல சாப்பாடு கிடைக்கும், சில நாள் கிடைக்காது.
ஆமா.
இப்படி இருக்கும்போது பண்டாரம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
சரி. ஆமா.
அவன் பார்வதி பகவானை பார்த்து சொல்றாங்க, பகவானே, உங்களை தான் தஞ்சம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான் இந்த பண்டார பையன்.
என்ன? என்னம்மா? சரி.
இந்த பண்டாரத்துக்கு நீங்க அவருக்கு நல்ல ஒரு முறையில் அவரை வாழ வைப்பதற்கு அவருக்கு ஒரு வழிகாட்ட வேண்டாமா அப்படின்னு பார்வதி கேட்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமா. கேட்பா இல்ல.
ஏன்னா பெண்கள்னு சொன்னாலே இழகுன மனசு, ஆண்கள்னு சொன்னாலே கல் மனசு தான்.
ஆஹா. சரிதான்.
அப்போ இந்த பார்வதி கேட்ட உடனே பகவான் சொன்னாரு, அம்மா, இவன் எவ்வளவு பிச்சை எடுத்தாலும் இவனுக்கு நம்ம தங்கத்தை கொடுத்தாலும்
ஆ. என்ன? ஆமா.
சரி.
இவன் வாழ்க்கையில முன்னேறிட மாட்டான்.
அவன் பிச்சை தான் எடுப்பான்.
இவன் பிச்சை தான் எடுக்கணும், இவன் பிச்சை எடுத்தா பொழைக்கணும், அதான் விதி அப்படின்னு சொன்னாரு.
விதி அம்மா.
அப்ப இவர் அம்மா சொல்றாங்க, சரி எதையாவது ஒண்ணு கொடுங்கய்யா அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
சரி.
ஒரு வழிகாட்டுங்கன்னு சொன்ன உடனே அவன் இவர் பார்க்கின்றார், பகவான் பார்க்கிறார்.
அம்மா. எப்படி?
ஒரு மணி, ஒரு சின்ன மணி.
அம்மா.
அம்மா.
இந்த மணியை அவர் ஒரு பண்டாரமாக வந்து இவருக்கு கொடுக்காரு.
சரி.
சரி.
ஆஹா.
இந்த பண்டாரத்தை கையில் கொடுத்தார்.
அம்மா.
இந்த பண்டாரம் வாங்கினோடனே கேட்குறான், ஐயா பண்டாரம்,
சரி.
என்ன?
இந்த மணியை வச்சு நான் என்ன செய்யணும்னா?
சரி.
அம்மா.
ஐயா
ஆஹா.
ஆ.
இந்த மணி விசித்திரமான மணி.
சரி.
இது எப்படிப்பட்ட மணின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வேணும்,
எப்படி? அம்மா.
அம்மா.
இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு நீ இந்த மணி அடிச்சேன்னா உனக்கு நல்ல ஒரு வீடு வந்து சேர்ந்துடும்.
சரி. அழகான வீடு.
ஆனா அது போல உன்னுடைய எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு வீடு வந்து சேர்ந்துடும்.
அம்மா. அடேப்பா.
உனக்கு ஒரு வீடு கிடைக்கும், உன் எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு வீடு கிடைக்கும்.
அம்மா. சரி.
எனக்கு ஒரு கார் வேணும்னு கேட்டு இந்த மணி அடிச்சேன்னா உனக்கு ஒரு கார் கிடைக்கும், உன் எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கார் கிடைக்கும்.
அடேப்பாடே. ஆஹா. என்ன வரும்?
அதனால இதை வச்சு நீ பொழைச்சிக்கோன்னு சொல்லி கையில் கொடுத்தாரு.
சரி.
அப்போ கையில் வாங்கினான்.
ஆஹா.
இவனுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல.
சபாஷ்.
ஆனால் வரும்போது நினைக்கிறா, நமக்கு தான் மணியை கொடுத்துருக்காரு, இந்த மணியை வச்சு நம்ம அடிச்சு நமக்கு ஒரு வீடு,
ஆ. அம்மா. சரி.
சரி.
எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு வீடுன்னா இந்த மணியை நம்ம ஏன் அடிக்கணும்?
ஆமா. ஆமா, அதான் சும்மா போட்டுட்டானே.
இந்த மணியை நம்ம அடிக்கக்கூடாது, எதிர் வீட்டுக்காரருக்கு ரெண்டு ரெண்டா கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவன் தலைக்கு மாட்டில் வச்சுட்டு படுத்துக்கிட்டான்.
சரி. அதானே.
இவன் படுத்துக்கிட்டது, தூங்குறது, இந்த மணியை தூக்கிட்டு போறது.
ஆமா. ஆஹா.
இப்படி இருக்கும்போது இந்த இவனுக்கு ஒரே ஒரு மகன் இருக்கான். இந்த பையன் என்ன செய்தான் தெரியுமா?
சரி.
இந்த பையனுக்கு இந்த மணியை பார்த்தோன்னா ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு.
என்ன? ஆஹா.
என்ன இந்த மணி ஒரு வித்தியாசமாக தகப்பனார் தலைப்பாட்டில் வச்சு படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மணியை எடுத்து கையில் வச்சுட்டு இப்படி அடிக்கும்போது சொன்னா, ஒரு நல்ல வீடு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அடித்தான்.
ஆமா. சரி. அம்மா. சரி.
ஒரு அடி அடித்தோட ஒரு நல்ல வீடு இவங்களுக்கு வந்தாச்சு.
அம்மா.
வீடு வந்தால் எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு வீடு வந்தாச்சு.
சரி.
எங்களுக்கு ஒரு கார் வேணும்னு அடிச்சா எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கார், இவங்களுக்கு ஒரு கார்.
அம்மா. ஆஹா.
மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் கட்டியாச்சு, எல்லாம் கிடைச்சாச்சு.
சரி.
எல்லாம் இந்த மணியில வருது.
அம்மா.
வந்த உடனே அவர் இந்த மணியை பத்திரமா வச்சிருக்கான் அந்த பையன்.
ஆ.
இந்த பண்டாரம் பிச்சை எடுத்துட்டு வந்தா பார்த்தீங்களா, இவருக்கு வீடும் தெரியல, பொண்டாட்டியும் தெரியல, அவ்வளவு வித்தியாசமா தெரியுது.
சபாஸ். சரி. ஆஹா. சரி.
அப்ப பார்த்தா இவ்வளவு பெரிய மாளிகையா அப்படின்னு சொல்லி வெளியே போகும்போது பையன் கூடுறான்ப்பா, வாங்கப்பா, நீங்க தலைப்பாட்டில் வச்சு படுத்திருந்த இந்த மணி எடுத்தா நான் அடிச்சேன், இவ்வளவு பொருள்கள் வந்துச்சுன்னு சொன்னான்.
அம்மா. சரி. அம்மா. சரி.
உடனே இவனுக்கு இவன் என்ன நினைக்கான், குடியே கெடுத்துட்டான் சண்டாளே, நமக்கு ஒரு வீடு வந்திருக்கு, அவனுக்கு ரெண்டு வீடு வந்திருக்கு, நமக்கு ஒரு மாடு வந்திருக்கு, அவனுக்கு ரெண்டு மாடு வந்திருக்கு.
என்ன? அம்மா. சரிதான். ஆஹா.
என் பையன் அடிச்ச மணியில உனக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டா வருது.
சரி.
ஏலே இப்ப பாட்டா நான் மணி எப்படி எப்படி அடிக்காம மாட்டு பாருனா.
ஆ. அதானே.
மணியை கையில் எடுத்தான்.
ஆ.
பகவானே எனக்கு ஒரு கண் போட்டுன்னு அடிச்சான்.
ஆ. சபாஸ்.
இவனுக்கு ஒரு கண்ணு குருடாகி போச்சு.
சரி.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணு போச்சு.
என்ன வரும்?
பகவானே எனக்கு ஒரு கால் போட்டுன்னு அடிச்சான்.
ஆ.
இவனுக்கு ஒரு கால் போச்சு, அவனுக்கு ரெண்டு கால் போச்சு.
சரி. அடா. அடாடா.
பகவானே எனக்கு ஒரு கை போட்டுன்னு அடிச்சான்.
அம்மா.
இவனுக்கு ஒரு கை போச்சு, அவனுக்கு ரெண்டு கை போச்சு.
ஆஹா.
இவன் ஒன்று ஒன்றா பெய்யிருக்கான், அவன் ஒட்டு மொத்தமாக பெய்யிருக்கான்.
சரி.
அப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அம்மா. என்ன?
அதாவது போறாம இப்போ உலகம் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
பொறாம. அம்மா.
நமக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணு நமக்கு ஒரு கால் போனாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கால் போயிட வேண்டியதான்.
சரி. ஆ. சரி.
இப்படிலாம் ஐயா நினைக்கிறான். உலகம் எப்படி ஐயா வழங்க முடியும்? வேற யார் சுகர் வராது, பிரஷர் வராது, ஹார்ட் அட்டாக் வராது.
ஆமா.
அப்போ என் சித்தப்பனுக்கு எல்லாம் இருக்குது.
காரணம் இதுதான்.
அதான் இதனாலதான் இருக்குதுன்னு சொல்றீங்க.
நல்ல புத்தியே கிடையாது, அதனால எல்லாம் வந்து ஒட்டிக்கிடுது.
அதான் தூக்கமே வர மாட்டேங்குன்னு சொல்றாரு மனுஷன்.
ஆமா, இப்போ அவன் தூக்கம் வராதனால அவன் இங்க இருந்துகிட்டு என்ன பாட்டு படிக்கிறான் தெரியுமா?
ஆ. என்ன?
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரு போலாகுமா அப்படின்னு படிச்சுட்டு இருக்கான்.
சந்தோஷம் தாங்க முடியாம.
முடியல.
எப்படா இறக்கி விடுதா தூங்க போலான்னு இருக்கேன்.
அதை சொல்லு, அதை சொல்லு.
ஆகையினால் இப்படி ஜோதிடர் அவர் சொல்கின்ற போது பார்த்தார் முப்புராதியர்கள்.
ஆமா.
ஜோதிடரை அடித்து விரட்டுகின்றார்.
சபா.
யோ ஜோதிடரை, 58 வருடம் மட்டும் ஆண்டிருந்தால் போதாதோ?
என்ன? அதானே.
இந்த